விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் லொல் நாய்க்குட்டி, வாலையாட்டும் நாய்க்குட்டி.
நாய்க்கடிக்கு வயிற்றில் ஊசி ஏன்? விஞ்ஞான விளக்கம். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். வெறிநாய்க்கடிக்கு தடுப்பு ஊசியை ஏன் வயிற்றில், குறிப்பாக தொப்புள் பகுதியில் செலுத்தி வந்தார்கள்? இது ஒரு வியப்பூட்டும் விஷயம்தான். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் விஞ்ஞான காரணம் மிகவும் அர்த்தம் உள்ளது. முதலில் நாய்க்கடிக்கு ஏன் தடுப்பூசி? நாய்களிடமிருந்து, வெறி நாயிடமிருந்து பரவக்கூடிய ராபிஸ் எனும் ஒரு ஆபத்தான வைரஸ் மனித உடலை தாக்கும். இந்த வைரஸ் நரம்பு வழியாக பயணம் செய்து மூளையை தாக்கும். ஒரு முறை இந்த வைரஸ் மூளையை சென்றடைந்து விட்டால் அதன் பிறகு அதற்கு மருந்தே இல்லை. பரிதாபமான மரணம்தான் முடிவாக இருக்கும். அதனால்தான் நாய் கடித்தவுடன் உடனடியாக தடுப்பு ஊசி போட வேண்டும். தடுப்பு ஊசி வயிற்றில் ஏன் போடப்படுகின்றது? தற்போதுள்ள நவீன தடுப்பூசிகள் கையில், தோள்பட்டையில் அல்லது நரம்பு வழியாக கொடுக்கப்படுகின்றன. ஆனால் முன்பு பழைய முறையில் ராபிஸ் தடுப்பூசியை வயிற்றின் தொப்புள் பகுதியின் கீழ் பலமுறை செலுத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. இதற்கான காரணம், அந்த நேரத்தில் இருந்த தடுப்பூசிகள் அதிக அளவு மருந்து அளவையும் சில நேரங்களில் நரம்பு சுழற்சி தொடர்புடைய பகுதிகளை தேவையாக கொண்டு இருந்தன. வயிற்று பகுதி, குறிப்பாக தொப்புள் சுற்று பகுதி, நரம்புகள் குறைவாக இருக்கும் பகுதி, மிகவும் மென்மையான திசுக்கள் உள்ள பகுதி. அதனால் அங்கு தடுப்பூசி செலுத்துவதால் பாதிப்புகள் குறைவாக இருக்கும். மேலும் வயிற்று பகுதி அதிக திசு பரப்பளவை கொண்ட பகுதி என்பதால் அந்த மருந்து சீராக உடலில் பரவ முடியும். இப்போது என்ன மாதிரியான தடுப்பு ஊசிகள்? தற்போதுள்ள நவீன தடுப்பூசிகள் நரம்பு வழி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாமல் பொதுவாக கையில் அல்லது தோள் பட்டையில் செலுத்தலாம். சில நேரங்களில் தோலில் அல்லது தசையில் கொடுக்கப்படும். ஆனால் சில நாடுகளில் அதே பழைய முறைப்படி வயிற்றில் பதினான்கு தடவைகள் தடுப்பூசி கொடுக்கப்படும் தகவல்களும் இருக்கின்றன.
இப்போது ஐந்து தடவைகள் மட்டுமே போதும் என உலக சுகாதார நிறுவனம் கூறியிருக்கின்றது. மற்றும் வயிற்றில் அல்லாத பகுதிகளிலும் அதை கொடுக்க முடியும். நிறைவாக நாய்க்கடிக்கு தடுப்பூசி என்பது ஒரு சிறிய விஷயம் போல தோன்றலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் மிகப்பெரியது. எனவே நாய் கடித்தால் உடனே மருத்துவரை அணுகி தடுப்பூசி போட வேண்டும் எனும் வாழ்க்கையை காப்பாற்றும் அறிவியல் உண்மையை பலருக்கும் பகிர்வோம்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.